தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மாசி மாதத்தையொட்டி அம்மன் கோவில்களில் மயான கொள்ளை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள அங்காளம்மன் கோவிலில் 30 ஆண்டுகளுக்கு பின் மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றது. இதனையொட்டி காளி வேடம் தரித்து வந்தவர்கள் தங்கள் கைகளில் இருந்த முரத்தால் அடித்துக் கொண்டும் ஆடல் பாடலுடன் ஊர்வலமாக வந்தனர். அங்காளம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களால் தேர் இழுத்து வரப்பட்டது. அதன்பின் வசிஷ்ட நதி ஆற்றில் அம்மன் உருவம் அமைக்கப்பட்டு இரத்த சோறு தயார் செய்து பூஜை செய்யப்பட்டது. அதன்பின் குழந்தை பேறு இல்லாத பெண்கள் மடியேந்தி இரத்த சோறு வாங்கி சாப்பிட்டதும் அதனை பக்தர்கள் மீது வீசும் வினோத நேர்த்தி கடனும் நடைபெற்றது. இதேபோல சென்னை எண்ணூர் மயானத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் ஏராளமான மீனவ கிராம மக்கள் கலந்து கொண்டனர். அம்மன் வேடமிட்ட நபர் களிமண்ணால் ஆன அசுரன் உருவத்தை தாரை தப்பட்டை ஒலிக்க ஊர்வலமாக ஓடி வந்து வதம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்ச்சியில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் மங்கள மேள வாத்தியங்களுடன் முழங்க மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் காளி வேடமிட்டு உரல் இழுத்தும் அலகு குத்தி கொண்டும் தீச்சட்டி ஏந்தியும் ஊர்வலமாக சென்று தங்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். பின்னர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிம்ம வாகனத்தில் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. விருத்தாச்சலத்தில் உள்ள அங்காளம்மன் கோவிலில் நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்ச்சியில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஊர்வலமாக பக்தர்கள் எடுத்துச் சென்றனர்.